ஏன் எருமை, இங்கே பாரு, எம்புட்டு பூவை பூத்து கிடக்குன்னு. நம்ம இந்த பக்கம் வரவே கிடையாது தானே? ஆமா நீ குட்டாச்சி, இப்போ என்ன அதுக்கு? இப்போ எதுக்கு நீ இப்படி பேசுற? நான் உன்னை ஒழுங்கா தானே கூப்பிட்டேன். நீ என்ன திருப்பி திருப்பி குட்டை குட்டானே சொல்லிட்டு இருக்க? என்ன உன்னோட ஒரு 2 இன்ச்சு தானே கம்மி, ரொம்ப பண்ணாத. அக்காவா இருந்து இப்படி குட்டையா தெரியுது, உனக்குலாம் வெக்கமாவே இல்லையா? இரு, தேவையில்லாம என்னை வம்புக்கு இழுக்காத, அப்புறம் பார்த்துக்கப்புறம் அம்மா வந்தானே சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. நீ என்ன சும்மா சும்மா என்னைய பார்த்து குட்டை குட்டானே சொல்லிட்டு இருக்க? ஆமா, குட்டையா இருந்தா குட்டான்னு தான் சொல்ல முடியும். அப்புறம் வேற எப்படி சொல்ல முடியும்? நெட்ட நெடுமரம்னு சொல்லவா? ஆ, எருமை எருமை, ஏன் எருமை இப்படி பண்ற? என்னை அடிச்சிட்டு இல்லை, இரு, உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு. என்னை எப்படிதான் அடிச்ச நீ இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் பாரு. உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்க. அப்பப்பப்பப்பா. இந்த கடைக்கிழக்குள்ள போயிட்டு வந்தாவே காலு கையெல்லாம் உழைச்சு போகுது. முடியலடா சாமி. அடா ஆமாக்கா, என்ன ஒன்று சொல்றீங்க? நம்ம டவுனுக்கு போனாவே இதே நிலமை தான் எல்லாருக்குமே தான்.
ஆனால் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் பிடிச்ச மாதிரி பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு வர்றதுல இருக்கிற சுகமே தனி. இந்த ஆன்லைனில் ஆர்டர் போடுறாங்களே, அந்த மாதிரிலாம் போட்டோம்னா துணி நல்லா இருக்குமா, நமக்கு செட் ஆகுமா, கொடுக்குற காசுக்கு துணி கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதே தெரியாது.
அதுவும் சரிதாண்டி நெடுவாளி. அங்கங்கே ஆர்டர் போடுறாங்க, இந்த பெட்டியில் தூக்கிக்கிட்டே திரியிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வேலை.
அட ஆமாக்காங்கிறேன். இதை முழு நேரமாக பார்க்குறவங்களும் இருக்காக, பாதி நேரத்தில் பார்க்குறவங்களும் இருக்காக. ஆனால் இதுக்கு முக்கியமாக பைக்கு வேணும், ஓட்ட தெரியணும் முதல்ல.
அதை சொல்லுடி, நமக்கு எங்கே பைக்கை ஓட்ட தெரியுது? சைக்கிளே ஒழுங்கா ஓட்ட தெரியாது நமக்கெல்லாம். நம்ம பைக்கை ஓட்டுறோன்னு யார் மேலேயும் அதை ஏற்றிவிட்டா என்ன பண்ணுறது?
ஏக்கா என்ன இப்படி கேட்டுவிட்ட? நெடுவாளி பைக் ஓட்டி நீ பார்த்தது இல்லையே.
ஆமாக்கா, பாத்துறாத, அவ கூப்பிட்டாலும் ஏறி போயிடாத. அப்புறம் நீ திருப்பி வீடு வர்றது கொஞ்சம் சிரமம் தான் பார்த்துக்க.
சரி, வந்ததுலேருந்து நம்மளே பேசிக்கிட்டு இருக்கோமே, இங்கே பிள்ளையெல்லாம் இருந்துச்சுங்களே, எங்கே போச்சுங்க?
அதானே, நானும் இந்த பூமாரி பிள்ளைய மறந்தே போயிட்டேன் பாருங்களே. அவளை கூப்பிடுங்கக்கா, சாப்பிட்டாலா என்னன்னு தெரியல. வீட்டுக்காவது கூட்டிட்டு போய் சாப்பாடு போட்டு கொடுக்குறேன், பாவம் பசி தாங்க மாட்டா. அட என்ன வனச்சா நீ இப்படி பேசிக்கிட்டு திரியிற? நம்ம பிள்ளைய சாப்பாடு போட்டு கொடுத்துருக்குங்க, சாப்பிட்ருக்கோம் இந்த நேரம். பூமாரி இங்கே தான் விளையாண்டுக்கிட்டு தெரியவாளுக. சத்தம் கூட பின்னாடி தான் கேட்குதுன்னு நினைக்கிறேன். பின்னாடி தான் இருப்பாளுக. அப்படி இல்லைக்கா, காலையில் இந்த நடந்த பிரச்சனையெல்லாம் அந்த பிள்ளைக்கு ஏதாவது மனசு இது பாதிச்சிருக்குமோன்னு ஒரு பயமாக தான்க்கா இருக்கு. சின்ன பிள்ளை பார்த்தீங்களா, அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்கு.
அக்கா நீ எதுக்கு பயப்படுற? அதான் பிள்ளைக்கு நம்மெல்லாம் இருக்கிறோம்ல, தைரியம் சொல்லி அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா. நீ ஒன்றும் கவலைப்படாத. பின்னாடி தான் சத்தம் கேட்குது, பின்னாடி தான் இருக்குங்கன்னு நினைக்கிறேன். வா நம்ம போய் பார்ப்போம்.
வாங்கம்மா வாங்க, பின்னாடி தான் இருப்பாளுக. அங்கே தான் சத்தம் கேட்குது, அடிபடி சண்டை போடுறாளுன்னு நினைக்கிறேன். வாங்க போவோம்.
விட்டு நான் ஏன் விட்டு? நீ முதல்ல என் மண்டையை விடு, அப்புறம் நான் உன் மண்டையை விடுறேன். நீ இன்னும் பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்க, எனக்கு வலிக்குது தெரியுமா? அடியே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை தனியா ஒரு வீட்டுல விட்டுட்டு போனா இப்படிதான் பண்ணிட்டு இருப்பீங்களா? விட்டுங்க, நீ ரெண்டு பேரும் விட்டுங்க. ஐயா, அம்மா அவதான் என் மண்டையை பிடிச்சிருக்கா, அவளை விட சொல்லுமா? பொட்ட பிள்ளைய மரியாதை நடந்துக்கிறீங்க நீங்களா? வந்து வயசுக்கு வந்த இரம மாடுக இப்படி அடிப்படி சண்டை போட்டு திரிகிறது. விட்டுங்கன்றல, போ அந்தால. ஏமா அவதாம்மா என்னை முதல்ல அடிச்சா, அதை கேட்காம என்னைய பிடிச்சி இழுக்கிற? இரு, வாய மூடிரு. அக்கா சரி சரி விடுங்க விடுங்க, சின்ன பிள்ளைய தானே. பூமாரி எங்கடி? நீங்க மட்டும் இருக்கிறீங்க? பூமாரி எங்கன்னு என்கிட்ட கேட்டா அவதான் இங்க வரவே இல்லையே, வந்தா தானே சொல்ல முடியும். என்னடி விளாண்டுக்கிட்டு தெரியுத? சும்மா போய் சொல்லிட்டு தெரியாத. பூமாரி இங்க வரேன்னு தான் வந்தா, எங்க போனா? ஆமா பிள்ளைகளா, பூமாரி இங்க வரேன்னு தான் வந்தா, இன்னமும் வரல. காலையில அனுப்பி விட்ட பிள்ளை. எத்தான் நாங்க உண்மையை தான் சொல்றோம். நம்ம காலையில பூமாரி அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு போனாங்க, அதனால பூமாரி வருவான்னு நானும் ரொம்ப நேரம் காத்துட்டே இருந்தேன். ஆனா அவ வரவே இல்லை. வேணும்னா என் தங்கச்சிட்ட கூட கேட்டு பாருங்கக்கா. ஏண்டி பூமாரி வரலன்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு உனக்கு என்னடி? எப்ப பாரு என்னையுமே திட்டிக்கிட்டு இரு. ஏன் அவ ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டாளோ?
ஏக்கா விடுங்க, பிள்ளைகளை விடுங்க. பூ மாதிரி இப்போ எங்கே போனான்னு தேடுங்கண்ணா.
ஏ வீட்டுக்குள்ள போங்கடி ரெண்டு பேரும். அனஞ்சா அழுதுகிட்டே இருக்காதம்மா, கொஞ்ச நேரம் தூங்கு. நாளை காலையில எந்திரிச்சோன்னு எப்படியாவது போய் தேடி பூமாரியை கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாக்கா, நீ இப்படி அழுதுகிட்டே இருக்காத, அப்புறம் நம்மளால தேட முடியாம போயிடும்.
இல்லடி நெடுமலி, எனக்கு நல்லா தெரியும் இந்த மனுஷனே ஏதோ சொல்லி என் பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கு. ஆனா ஒண்ணு, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அந்த மனுஷன் உசுரோடயே விட மாட்டேன். மனுஷா அழாதடி, ஒன்றும் ஆயிருக்காது. நம்ம பிள்ளை பத்திரமா தான் இருப்பா. அவளை எப்படியாவது காலையில கண்டுபிடிச்சிடலாம், விடுடி. இப்ப தூங்க நிம்மதியா. பிள்ளைய பறி கொடுத்துட்டு எப்படிக்கா நிம்மதியா தூங்க சொல்ற?
ஏக்கா அழுகாதக்கா, கண்டிப்பா காலையில எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்க்கா.
மனுஷா உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? காலையில கண்டிப்பா எப்படியாவது நம்ம பிள்ளைய கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாத. ஐயோ புள்ள காலையில இருந்து சாப்பிட கூட இல்லை. ஏ கொஞ்சோண்டு ரெண்டு இட்லி மட்டும் வச்சு தரேன், சாப்பிட்டுட்டு பாருடி. இல்லக்கா, என் பிள்ளைய பார்க்குற வரைக்கும் என் தொண்டையில பச்சை தண்ணி கூட இறங்காது. நாய் நாய், எதுக்கு நான் இப்ப என்னை அடிச்ச? இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு தெரியுமா? ஏன் நீயா? நீ தான் எங்கேயாவது பூமாரி அனுப்பி விட்டுட்டியா? சீப்பா, நான் ஏன் பூமாரி அக்காவை அனுப்ப போறேன்? இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான்.